Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்கப்படுறது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தலைமுறைகளாக பிரிக்கப்படாத ஒரு கூட்டுப்பட்டாவில் இருக்கும் ஒரு சொத்தை எப்படி நம்ம தனிப்பட்டாவை வந்து மாற்றணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகளெல்லாம் வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் கூட்டுப்பட்டானா என்ன, தனிப்பட்டானா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். கூட்டுப்பட்டா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு உரிமையாளர் வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உரிமையாளர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பட்டா வந்து பார்த்திங்கன்னா கூட்டுப்பட்டால தான் இருக்கும். அதாவது இந்த எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்கிறதுனா, ஒரு அப்பா அவங்க மகன்கள் வந்து இரண்டு மகன்களுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்க மூன்று பேர் பேர்லேயுமே வந்து சொத்துரிமை வந்து கோரப்படும். அப்படி இருக்கிற பட்டா வந்து பார்த்திங்கன்னா கூட்டுப்பட்டா. இந்த பட்டாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த இரண்டு சர்வே நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்கு பேர் வந்து உரிமையாளர்கள் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்டா தான் வந்து கூட்டு பட்டா. அடுத்து தனிப்பட்டா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த பட்டா வந்து பாருங்கள், உரிமையாளர் வந்து ஒருத்தவர் தான் இருக்கார். அதனால தான் இந்த பட்டாக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்டா. அந்த இடத்தின் சொத்து உரிமை வந்து அவருக்கு மட்டும்தான் வந்து பொருந்தும். இப்போ நாம் இந்த இடத்த பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான்கு பேர் உரிமையாளர் இருக்காங்க. இந்த நான்கு பேரில் யாராச்சும் ஒரு ஆளுக்கு வந்து தனிப்பட்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களால வந்து தனிப்பட்டா வந்து பெற முடியும். சரி நண்பா, தனிப்பட்டா கிடைக்கும்னு சொல்லிட்டீங்க, எப்படி எங்கே கிடைக்கும், யார் வந்து கொடுப்பாங்க, எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த கூட்டுப்பட்டா மட்டும் பத்தாது, நம்மளுக்கு ஒரு சில ஆவணங்கள் வந்து தேவைப்படுது. அந்த ஆவணங்களெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இந்த கூட்டுப்பட்டாவை சேர்த்து இரண்டு வழிகளில் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்டா வந்து விண்ணப்பிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நேரடி முறை, அதாவது உங்கள் மாவட்டத்தோட வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தின் மூலிமா விண்ணப்பித்து தனிப்பட்டா பெற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அதற்கு நீங்கள் நேரடியாக விண்ணப்பிக்க முடியாது. அதற்கு பதிலாக உங்கள் ஊர்லேயோ இல்லை உங்கள் ஊருக்கு அருகிலோ சிஎஸ்சி சென்டர், அப்படி இல்லைன்னா இ சேவை மையம், இது இரண்டில் வந்து ஆன்லைன் மூலிமா விண்ணப்பித்து தனிப்பட்டா உங்களால் வந்து பெற முடியும். அதற்கு நம்மளுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு முதலாவதாக பாகப்பிரிவினை பத்திரம் தேவை. பாகப்பிரிவினை பத்திரம்னா என்ன, எங்கே அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பத்திரப்பதிவு ஆஃபீஸில் வந்து பதியணும். அதற்கு உங்களுடைய இடத்துக்கான எஃப்எம்பி ஸ்கெட்ச் வந்து வரையணும். அதாவது ஒரு இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்கு உரிமையாளர் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் உங்களுடைய பங்கு என்னவோ அந்த பங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு எஃப்எம்பி ஸ்கெட்ச் வரையணும். அது யார் வரைவாங்க அப்படின்னா உங்கள் வட்ட அலுவலகத்தில் இருக்கிற சர்வேயர் தான் வரைவாங்க. அதற்கு நீங்கள் வட்ட அலுவலகத்துக்கு போயிட்டு உங்களுடைய இடத்துக்கான எஃப்எம்பி ஸ்கெட்ச் வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு கருவூலத்தில் போய் பணம் கட்டணும். அதுக்கப்புறம் சர்வேயர் வந்து உங்களுடைய இடத்த அளந்து உங்களுடைய பங்கு என்னவோ அதற்கு ஒரு தனி எஃப்எம்பி ஸ்கெட்ச் வந்து வரைஞ்சி கொடுத்துருவாங்க. அதை வச்சுட்டு நீங்கள் வந்து பாகப்பிரிவினை பத்திரத்தை வந்து நீங்கள் வந்து பதிய முடியும். அடுத்து இந்த இடத்திற்கான பத்திர நகல் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அதாவது நீங்கள் நான்கு பேர் சேர்ந்து ஒரு இடத்த வாங்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒருத்தவங்க விற்றுருப்பாங்க.
வித்தவரோட பத்திர நகல் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அதை வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். அடுத்து உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், அதாவது ஆதார் கார்டு, பேன் கார்டு, அடுத்து இருப்பிட சான்றிதழ், அந்த அட்ரஸ் ப்ரூஃப் வந்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாரிசு சான்றிதழ். வாரிசு சான்றிதழ் வந்து யாருக்கு வேணும் அப்படின்னா, நீங்கள் நான்கு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல கூட்டுப்பட்டாவை இருக்கும் பொழுது அதில் யாராச்சும் ஒரு ஆள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா, இறந்தவரோட பிள்ளைங்களோ அவங்களுடைய மகனோ இருக்காங்க அப்படின்னா அவங்க தனிப்பட்டாவை வந்து கோரும்போது அவங்களுக்கு வந்து நாங்கள் இவரோட வாரிசு தான் அப்படின்னு சொல்லிட்டு வாரிசு சான்றிதழ் வந்து பெற வேண்டியது இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியாது. உங்கள் ஊரில் இருக்கிற இ சேவை மையத்தில் போயிட்டு இந்த கூட்டுப்பட்டாவும் பாகப்பிரிவினையோட பத்திரமும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. பாகப்பிரிவினை பத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இடத்திற்கான டீட்டெயில் எல்லாமே வந்து அதில் வந்து கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஏக்கர் இடம் இருக்குது, அதில் நான்கு பேர் வந்து உரிமையாளர் இருக்காங்க. அதில் உங்களுக்கு இருபத்தஞ்சி சென்ட் இடம் இருக்குது அப்படின்னா அந்த இருபத்தஞ்சி சென்ட் இடத்துக்கு நான்கு மால் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நான்கு மால் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்திற்கு உண்டான எஃப்எம்பி ஸ்கெட்சை வந்து சர்வேயர் வந்து வரைவாங்க. அதாவது நான்கு மால் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இடத்துக்கு கிழக்கு திசையில் யாரோட இடம், மேற்கு திசையில் யாரோட இடம், வடக்கு திசையில் யாரோட இடம், தெற்கு திசையில் யாரோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு மால் நான்கு திசையிலையும் யாரோட இடம் இருக்குது அப்படிங்கிறதையும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் இடத்திற்கான புதிதாக ஒரு எஃப்எம்பி ஸ்கெட்ச் நில வரைபடம் வந்து வரைவாங்க. வரைஞ்சிட்டு தனி பட்டாவிற்கான சப்டிவிஷன் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க.
அடுத்து உங்களுடைய புது எஃப்எம்பி ஸ்கெட்சை எடுத்துகிட்டு போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பதியணும். அதாவது உங்களுடைய நில வரைபடத்தை எடுத்துகிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு பத்திரம் பதியணும். அந்த பத்திரத்தில் உங்கள் நான்கு பேருக்குண்டான இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இடம் வந்து கிழக்கு திசையில் இருக்குது, அடுத்தவங்களோட இடம் வந்து மேற்கு திசையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நான்கு பேருக்கு உண்டான வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் தான் வந்து பாகப்பிரிவினை பத்திரம். அடுத்து உங்களுடைய பாகப்பிரிவினை பத்திரத்தையும் கூட்டுப்பட்டாவையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சிஎஸ்சி சென்டரில் வந்து அப்ளை பண்ண முடியும். அவங்க உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் யார்கிட்ட போகும்? உங்கள் ஊரின் கிராம நிர்வாக அலுவலர், அதாவது வந்து விஓ கிட்ட போகும். அடுத்து விஓ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாகப்பிரிவினை பத்திரத்தில் யார் யார் இடம் இருக்குது, அதாவது ஒரு இடம் இருக்குது, அதில் எத்தனை உரிமையாளர் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புவாங்க. அந்த லெட்டரில் இவர் வந்து தனிப்பட்டா வேணும்னு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்புதல் கடிதம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து அவங்க எல்லாம் ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை விஓஓ உங்கள் ஊரின் வட்ட அலுவலகத்தில் இருக்கிற சர்வேயருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். அவர் இந்த பாகப்பிரிவினை பத்திரத்தையும் உங்களுக்கான வரைந்த நில வரைபடத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இவரோட இடம் தானா அப்படின்னு பார்த்துட்டு நான்கு மால் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நில வரைபடத்துக்கு வந்து புதிதான ஒரு சப்டிவிஷன் நம்பரையும் கொடுத்துருவாங்க.
அவருடைய வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து அது தாசில்தார்கிட்ட போகும். அவர் இந்த ஒப்புதல் கடிதம், பாகப்பிரிவினை பத்திரம், அந்த புதிதாக வரைந்த நில ஸ்கெட்சு, அதாவது வந்து நில வரைபடம், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏதேனும் தவறுகள் இருக்கா அப்படின்னு பார்ப்பார். எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து தனிப்பட்டா கொடுத்துருவாங்க. இல்லை லேட்டாகும், நான் வந்து உடனே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். உங்கள் ஊரின் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட போயிட்டு உங்களுடைய பாகப்பிரிவினை பத்திரமும் கூட்டுப்பட்டாமையும் அவர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவர் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவார். அதுக்கப்புறம் உங்களுடைய நிலத்திற்கான வரைபடம் வரைகிறதுக்காக நீங்கள் கருவூலத்தில் போயிட்டு சர்வேயருக்கு உண்டான ஃபீஸை வந்து நீங்கள் கட்டணும். அதுக்கப்புறம் உங்களுடைய பாகப்பிரிவினை பத்திரத்தை எடுத்துகிட்டு சர்வேயர் வருவாங்க. அங்கே நீங்கள் பாகப்பிரிவினையில் இருக்கிற இடமும் அங்கே இருக்கிற இடமும் கரெக்டானு அவர் செக் பண்ணுவார். செக் பண்ணிவிட்டு அதற்கான புது நில வரைபடத்தை வந்து வரைவார், எஃப்எம்பி ஸ்கெட்சை. அடுத்து அந்த எஃப்எம்பி ஸ்கெட்சுக்கு தனிப்பட்டாக்குரிய சப்டிவிஷன் நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு உங்கள்கிட்ட ஒரிஜினல் அந்த நில வரைபடத்தையும் கொடுத்துருவாங்க. நீங்கள் இப்போது அந்த பாகப்பிரிவினை பத்திரம், கூட்டுப்பட்டா, இந்த புது எஃப்எம்பி ஸ்கெட்சு இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஊரின் வருவாய்த்துறை அலுவலகத்தில் போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தனிப்பட்டா வந்து கிடைத்திடும். சப்போஸ் உங்ககிட்ட பாகப்பிரிவினை பத்திரம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் தனிப்பட்டா வாங்க முடியாது. அதற்கு நீங்கள் முதல்ல பாகப்பிரிவினை பத்திரத்தை உங்கள் ஊரின் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு பதியணும். பாகப்பிரிவினை பத்திரம் பதியணும்னா உங்கள் இடத்தின் உரிமையாக இருக்கணும்.
அதாவது ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல உங்களுடைய.
அதில் உங்களுடைய இடம் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, அதாவது உங்களுடைய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் எனக்கு இருபத்தஞ்சி சென்ட் இருக்குன்னா அந்த இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேர் திசையில் இருக்குது, கிழக்கு திசையில் இருக்கா இல்லை மேற்கு திசையில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதணும். எழுதுனதுக்கு அப்புறம் இது எல்லாம் வந்து அவன் பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு இந்த எழுதுனதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் போய் பதியணும். பதியும் போது அந்த அந்த நிலத்தின் உரிமையாளர்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வரணும். அடுத்து அதில் இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நீங்கள் Legal heir வாரிசு சான்றிதழ் வந்து வாங்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா இ சேவை மையத்து மூலிமா தான் வாங்கிக்க முடியும். அது எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன், அதை கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்க முடியும். நீங்கள் வாரிசு சான்றிதழ் வாங்கினதுக்கு அப்புறம் மீதி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்திரத்தில் வந்து சைன் பண்ணணும். அந்த இடத்தின் உரிமையாளர்களை யாராச்சும் ஒரு ஆள் வரலைன்னா கூட உங்களால் தனிப்பட்டா வாங்க முடியாது. நெக்ஸ்ட்டு வாரிசு சான்றிதழ் வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு மூணு பேர் இருக்காங்க, அண்ணன் தம்பி மூணு பேர் இருக்காங்க. அதில் யாராச்சும் ஒரு ஆள் வந்து தம்பி இறந்து போயிடுறாரு. இறந்து போயிடுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு மகனோ மகளோ இருப்பாங்க. இறந்தவரோட மகன், மனைவி, அவங்களுடைய குழந்தைகள் வந்து வாரிசுதாரராக வருவாங்க.
அப்படி இல்லை மகள் இருக்காங்க அப்படின்னா மகள் மகளோட பிள்ளைங்க வந்து வாரிசுதாரராக வருவாங்க. மகளோட கணவர் வந்து வாரிசுதாரர் கிடையாது. இப்போ நாம் வாரிசு சான்றிதழ் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணதுக்கு அப்புறம் வாரிசுதாரர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு பதிவுத்துறையில் போயிட்டு பாகப்பிரிவினை பத்திரம் வந்து பதியணும். அடுத்து பாகப்பிரிவினை பத்திரம், கூட்டுப்பட்டா, எஃப்எம்பி ஸ்கெட்சு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வருவாய் அலுவலகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கான தனிப்பட்டா வந்து வாங்கிக்க முடியும். இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் ரெட் கலரோட சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.